ஓம் நம சிவாய சிவாய நமஹ சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நமஹ. எல்லாம் வல்ல சகல லோகத்தை சென்று வந்து பார்த்து தினமும் சகல லோக சித்த புருஷருடைய பேசி உரையாடி மகான்கள், ஞானிகள், யோகிகள், மூர்த்திகள், தேவாதி தேவர்கள், சகல கோடி இறைமூர்த்திகளை நேரடியாக வரவேற்று எல்லோருக்கும் காட்டி பல மகான்களுக்கு திருப்பாத பூஜை செய்து அவரவர்களை கௌரவித்து எத்தனை கோடி மகான்கள், எத்தனை கோடி சித்தர்கள் எந்தெந்த இடத்திலே எப்படியெல்லாம் இருக்கிறார் என்பதை சொல்லி காட்டியவர் நமது வாத்தியார். நாம் ஒருவரை சந்திக்கும் பொழுது என்ன நினைக்க வேண்டும் என்று வாத்தியார் சொல்வார். நமக்கும் அவர்களுக்கும் பூர்வ ஜென்மத்திலே ஒரு தொடர்பு இருந்தாலே தவிர அவர்களை பார்ப்பதோ அவர்களிடம் பேசுவதோ ஒரு சொட்டு தீர்த்தம் தண்ணீர் ஒரு கிளாஸ் தண்ணி வாங்கி கொடுப்பதோ போன ஜென்மத்தின் தொடர்பு இருந்தால். மேலும் பித்திருக்கள் காரியங்கள், பித்திருக்களுடைய பூஜைகளை சரிவர செய்து தெய்வ காரியங்களை செய்து அர்க்கிய பிரதானங்களை செய்யும் பொழுது நீங்கள் ஒருவருக்கு நல்லது செய்யும் பொழுது அவருடைய அனைத்து கர்மாக்களையும் உடனடியாக நீக்கிவிடும். நம்ம என்ன சொல்லுவோம், அவர் கை வச்சார் சார், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். அடடா, அந்த ஆள் கை வச்சான், என் நெல் பயிர் பூரா எல்லாம் ஒன்றுமே இல்லை, பிரயோஜனம் இல்லாமல் போயிடுத்து. அவன் கால் வச்சான், பிரயோஜனமே இல்லாமல் போயிடுத்து. அப்படி ஆனந்தம் வேற, மகிழ்ச்சி வேற, சந்தோஷம் வேற. இப்படி மனதுக்கு சாந்தமான ஒரு மயமான நம்மை தேடி ஈ மேய்க்கிறது போல நம்மை மேய்த்து போல மனிதர்களோ யாரோ நம்மை தேடி வர வேண்டும். ஆனால் மகான்களையெல்லாம் சித்தர்களையெல்லாம் நாம் தான் தேடி செல்ல வேண்டும். இதற்கு மகான்கள் நம்மை தேடி வருவதற்கு என்ன எளிமையான ஒரு வித்தை, தர்மமும் தானமும். அதை நீங்கள் செய்து கொண்டிருக்கும் போது உங்களுக்கே தெரியாமல் பல கோடி மகான்களை ஒரு சேர ஒரே நாளிலே ஒரே இடத்துல சந்திச்சிடலாம். இதெல்லாம் எங்களுடைய அனுபவத்தில் இருக்குது. சுவாமி ஹரிதாஸ் கிரி சுவாமிகள் அப்பேற்பட்ட மகான். காஞ்சி மகாபெரியவாளை பற்றி சொல்லலாம், சொல்லிகிட்டே இருக்கலாம், பல கோடி சித்தர்கள் சொல்லலாம். நேற்று ஜலதீபம் எத்தனை பேர் ஏற்றினீர்கள்? மனசாட்சியை தொட்டு பாருங்கள். ஓம் ஹம்சம்சாய் உத்மிகை பரம ஹம்சாய் தீமிகி தன்னோ ஹம்ச பிரச்சோதயா சொன்னீங்களா? இல்லை. வாபர மகரிஷியை பற்றி தயவு செய்து இந்த மார்கழி மாதம் முழுவதும் தட்சிணாயனம் முழுவதும் கண்டிப்பாக நற்பவி என்கின்ற வாபரம் வாபர அபசகாயா சரணம் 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 என்று நூற்றி எட்டு முறை சொல்லி நற்பவி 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 ஒரு பத்தாயிரம் முறை உங்கள் குடும்பத்திலே எல்லோரும் ஒன்றாக வட்டமாக அமர்ந்து ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து நற்பவி மந்திரத்தை ஓதிவிடுங்கள். இது எதிர்காலத்திலே தேவை. காசு கொடுத்தாலும் கிடைக்காது, மருத்துவர்கிட்ட போனாலும் நடக்காது. அப்படி ஒரு நிலைமை வரும்பொழுது எந்த தாத்தாவாலையும் எதுவும் பண்ண முடியாது. அதனால் தர்ம தர்மோதி ரட்சகா, ஒடியிட்ட பிச்சையும் வந்து இட்ட அன்னமும் சாடிவிட்ட குதிரை போல தர்மம் வந்துக்கும். ஒரு உடை ஒரு மனிதனுடைய கதையை மாற்றும், ஒரு நடை ஒரு மனிதனுடைய ந கதையை மாற்றும், ஒரு இலை சொல்லுவாங்களே, பத்திரம் புஷ்பம் பலம் தேயம். ஒரு வில்வ இலையினால் ஒரு ஆண்டியை அரசனாக்கி விடலாம். அப்படி ஒரு ஒரே ஒரு இலை சொல்லக்கூடாது, அதை போட்டால் அரசனும் ஆண்டி ஆவான். இப்படி பல பேர்களுடன் கூடி கூட்டமாக உல்லாசமாக இருக்கின்ற எத்தனையோ தொழில், உதாரணமாக நாடகம், நாடகக்கலை, ஓவியக்கலை, இப்படி எல்லாவற்றிற்கும் ஒரு நல்ல குரு வேண்டும். ஆனால் சிஷ்யனை கண்டித்து அந்தந்த இடத்திலே எப்படி எப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்று பரிபக்குவமாக ஆக்கி செல்வதுதான் சித்தனுடைய செயல். இப்படி ஒரு சித்தனை பார்க்க வேண்டும் என்றால் எத்தனை கோடி தபம் பண்ணணும், ஜபம் பண்ணணும், தான தர்மம் பண்ணணும். தானம் தர்மம்னா ஐம்பது மைல் வேகத்தில் ஓடுறாங்க, புரியுதுங்களா? தானம் வாங்கிறதுக்கு போகிறாளே தவிர கொடுக்கணுங்கிற மனசு இல்லை. ஒரு மரணத்தையே நிறுத்தி வைக்க முடியும் இறையர்களால், வாத்தியாரோட அருளால். அதனால் முடியாததெல்லாம் கிடையாது. செல்வம் என்பது வரும் போகும், கவலைப்படாதீர்கள். வாழ்க்கையிலே எத்தனையோ முறைகளே வெற்றியும் தோல்வியும் நிற கலந்து வருவதுதான் வாழ்க்கை. தோல்வியை நினைச்சும் துவண்டு போகக்கூடாது, வெற்றியை நினைச்சும் தலை ஆ ஆடக்கூடாது. அமைதியாக இருக்கும்பொழுது நமக்கு எல்லாமே வந்து சேரும். சில அடியார்கள்லாம் பெரிய பணக்காரர்கள்லாம் நாங்கள் சொல்லியிருக்கோம், கோடி கோடியான இடத்துல ந வீடு வாசல் பங்களாலாம் இருக்கும். நாங்களே சொல்லுவோம், ஒரு வாடகைக்கு உனக்கு சக்தி தகுந்த மாதிரி ஒரு பத்தாயிரம் ஐம்பதாயிரக்கு வாடகைக்கு இரு, நீ உன் சொந்த வீட்டில் இருக்காத. இப்படியெல்லாம் சில மாற்று கருத்துக்களை சொல்லி அவர்களையெல்லாம் தயாரித்து வந்திருக்கிறோம். இன்று ஒரு கோவிலுக்கு நாம் போக முடியவில்லையே, எதனால்? ரெண்டு கோயிலுக்கு போவோம், ஃபெயிலியர் ஆகிட்டு, கவலைப்படாதீங்க. அந்த கோவிலில் உங்களை அழைக்கவில்லை, அதற்கான சரியான காலம் கனியவில்லை. ஏன்? ஒரு குரு சொல்லி காட்டவில்லை, என்னென்ன செய்ய வேண்டும் என்று கேட்பவில்லை, அதை எப்படி செய்ய சென்று அந்த கோவிலை அடைய வேண்டும் என்பதற்கான மூல முதல் முறைகள் வழிமுறைகள் இருக்கின்றது. அந்த கோயிலில் உள்ள எல்லை தேவையை போய் வணங்கினோமா? அந்த எல்லை தேவதையை வணங்கினா உள்ளே நமக்கு போயிடலாம். தரிசனம் கிடைக்கவில்லை என்று நினைக்காதீர்கள். தீன தயாளா தீன தயாளானாக்க எந்த கோயிலுடைய நடையும் இறைவன் திறந்து காட்டுவான். தினமும் ஒரு முறை குளித்துவிட்டு திருநீறு திருநாமம் அணிந்து ஒவ்வொருவரும் சூரியநாராயணா சூரியநாராயண, இதுக்கு காசு உண்டா பணம் உண்டா? கிடையாது. இப்படி தெற்கு நோக்கி யார் ஒருத்தர் வீட்டிலே பல் விளக்குகிறார்களோ அவர்கள் வீட்டிலே தரித்திரம் தாண்டவம் ஆடும். நிறைய நான் சொல்லுவேன், ப்ரஷ்ஷனுடைய நுனியை பிடிக்கும்போது வலதுகை ஆள்காட்டி விரலை எடுத்து விடுங்கள், அது ப்ரஷ்ஷில் படக்கூடாது. இப்படி என்னென்ன பேனா, என்னென்ன இங்கே என்னென்ன ரகசியம், லட்சுமி கடாட்சத்தை அள்ளித்தருகின்ற அற்புதமான இன்று வில்வத்தினால அழகாக நூற்றி எட்டு லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தை பண்ணி இனிப்பான பொருட்களை கேசரி, சக்கரை பொங்கல், இல்லைன்னா கொஞ்சோண்டு பால் பாயசம், முடியல நல்ல முந்திரி திராட்சையை படைச்சி எல்லோருக்கும் கொடுத்து நீங்களும் சாப்பிடுங்க. இப்படி மகாலட்சுமியை அமர அமர்ந்த கோலத்தில் உள்ள லக்ஷ்மி படம், லக்ஷ்மி விக்கிரகம் அது வாங்குகின்ற இடத்திலும் பார்த்து வாங்க வேண்டும். எவனோ ஒருத்தன் வாங்கி வச்சுட்டு போயிருப்பான், அவன் கையில் உள்ள கர்மாக்கள் பூரா அதில் உட்காந்துருக்கும். நம்ம இந்த லக்ஷ்மியை வாங்கிட்டு வந்து அபிஷேகங்கள்லாம் பண்ணி அதெல்லாம் செஞ்சு வடக்கு நோக்கி செய்யும் பொழுது குபேர யோகத்தை எல்லாம் கொடுக்கும். இப்போது எல்லாருக்கும் காசு, பணம், வீடு, வாசல் அவசியம் அவசியம். சாதாரண ஒரு வீடு ஒரு லட்ச ரூபாய் வீடு ஒரு இடம், உதாரணத்துக்கு சொல்கிறேன், இன்றைக்கி பல கோடி ரூபாய்க்கு நூறு பேர் அதில் குடியிருக்கான். தேவையா நமக்கு? எலி வலையானாலும் தனி வலை வேண்டும். இன்று மாவிலை கொத்தை வீட்டு வாசலில் தொங்க விடுங்கள். மாவிலையினால் நல்ல நீரை உங்கள் வீடு பூரா, உங்களுடைய வியாபாரம் பூரா தெளியுங்கள். லட்சுமி கடாட்சம் பொங்கும். நேற்று ஜலதீபம் ஏற்றாதவர்கள் இன்றும் ஏற்றலாம். வீட்டிலே குறைந்தது ஸ்டார் போல கோலத்தை போட்டு அதில் அகல் விளக்கு அழகாக ஒரு தட்டு வச்சு அதில் ஏற்றி வைங்க. உங்கள் வீட்டிலே எல்லா நட்சத்திர தேவதைகளும் உங்களை வந்து சேரும். அது வாடகை வீடாக இருந்தால் சொந்த வீடு அமைச்சு போடுறேன், கூரை வீடாக இருந்தால் பங்களா அமைச்சு போடுறேன், அது என்னால் முடியும் வாத்தியாருடைய கருணையால். இப்படி நீங்கள் ஒன்று ஒன்று செய்யும்போது ரொம்ப வெற்றி. உங்களுக்கு பிடித்தமான எத்தனையோ அம்பாள் கோவில் இருக்குது, காளியம்மன், மாரியம்மன், அங்காள பரமேஸ்வரி, இப்படி மங்களாம்பிகை, மங்களநாதர், இப்படியெல்லாம் இருக்கிற இடத்துல இன்றைக்கி அம்பாளுக்கு ஸ்கை ப்ளூ வானத்தினுடைய கலரில் உள்ள நீல நிறத்திலே நூல் புடவை ரவிக்கையை வாங்கி இன்றைக்கி நீங்கள் ஒரு முறை போட்டுட்டு ஒரு மாலை, நல்ல வாசனையான மாலையை போட்டு அப்படியே அந்த கோயிலை சுற்றி வந்துட்டு கொடுத்தா அந்த மாலையை வாங்கி உங்கள் வீட்டில் உள்ள வாசல் தலைவாசல் நிலைக்கு போடுங்க. உங்கள் வீட்டில் செல்வம் நிறைஞ்சிருக்கும். கண்ட பேரையும் வீட்டுக்குள்ளே ஒரு இள அளவுக்கு மேலே உள்ளே விடாதீர்கள். இப்படி வீட்டை திவ்ய திவ்ய தெய்வீகமாக நீங்கள் கொண்டு வரும்போது எல்லா காரியத்திலும் வெற்றி. கஜானா கஜானா என்கின்ற கஜானாவில் என்ன வைக்க வேண்டும், என்னென்ன சொல்ல வேண்டும், எல்லா பொருளுக்கும் காயத்ரி உண்டு. தேங்காய்க்கு காயத்ரி உண்டு, மாங்காய்க்கு காயத்ரி உண்டு, பரங்கிக்காய்க்கு காயத்ரி உண்டு, அத்தனைக்கும் படைத்த சாகம்பரி தேவிக்கும் காயத்ரி உண்டு. நமக்கு என்ன வேணும்? லட்சுமி கடாட்சம் இருக்கட்டும், ஒரு செகண்டில் வர வைக்க முடியும் எங்கள் வாத்தியாருடைய அருளால். ஆனால் தைரிய லட்சுமியை விட்டுட்டோம்னா எல்லா லட்சுமியும் ஓடிவிடும். தைரிய லட்சுமியை வீட்டுக்குள்ளே பிடிச்சி வைக்கிற முறைகள் பல கோடி இருக்கிறது. அதை குருவருளால் சொல்ல சொல்லிக் கொடுக்க முடியும். நல்ல சத்குரு ஒருவர் இருந்தார் உங்களை நல்வழியில் மட்டுமே கொண்டு செல்வார். கொஞ்சம் சிரமமாக பழக்கம் வருவது கொஞ்சம் கஷ்டப்படலாம், ஆனால் நிரந்தரமான சந்தோஷம் கிடைக்கும். இன்று வெளிர் நில எப்படியோ இன்றைக்கி உங்கள்கிட்ட நிறைய புதுசாக சட்டை துணியெல்லாம் இருக்கும். இன்றைக்கி லைட் ப்ளூ சட்டை, டிஷர்ட்டு, நல்ல ஷர்ட்டு வாங்கி கட்டம் போடாத இதை இந்த மாதிரி நிறங்களை பெண்கள் ஆண்கள் இன்று உடுத்துங்கள். நாளைக்கு சனிக்கிழமை நேவி ப்ளூ, டார்க் ப்ளூ, கருப்பு, ஞாயிற்றுக்கிழமை ஆரஞ்சு, திங்கட்கிழமை வெள்ளையிலே பெண்கள் பூ போட்ட புடவைகளும் ஆண்கள் பியூர் வெள்ளை, செவ்வாய்க்கிழமையிலே மெரூன் ப்ரௌன், புதன்கிழமையிலே பச்சை நிறம், வியாழக்கிழமையிலே மஞ்சள், கோல்டு, எல்லோ, கிரீம் இவைகள் அதிகமான நல்லது கொடுக்கும் என்று சென்னையில் உள்ளவர்கள் ராயபுரம் அங்காள பரமேஸ்வரனுடைய கோயிலை போய் வணங்கும் பொழுது இன்று ஒரு அற்புதமான ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி ஏற்படும். ஆண்டாள் திருசன்னதியிலே இன்று ஆண்டாளை வணங்கி ஆண்டாளுக்கு திவ்யமான மாலை போட்டு கொண்டே அலங்காரம் பண்ணி இந்த ஆண்டாள் பாசுரம் ஒரு நாள் கூடாரை வெல்லும் ஸ்ரீ கோவிந்தா உங்களுக்கு திருக்கண்ணமது அக்காரவடசல் பாயசத்தை வீட்டிலாவது படத்தை வைத்து படைத்து நீங்கள் பண்ணும்பொழுது எல்லோருக்கும் கொடுக்கும்போது வீட்டிலே நடைபெறாத சுப காரியங்கள் அத்தனை நடைபெறும். வேறு என்ன வேண்டும்? இப்படி ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு மகிமை உண்டு. ஆனால் நித்திய தர்ப்பணத்தை தயவு செய்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இதுக்கு சப்போர்ட்டாக மூல ஆதாரமாக இருக்கிறது உங்களுடைய பித்திருக்களே. அதனால் பித்திருக்களை விட்டுவிட்டு போகும்போது நமக்கு முழுமை கிடைக்காது. வேற ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். இன்றைக்கு பாலகணபதி ஓம் காலஸ்வரூபாய வித்மகே காலாதீதாயுமே தன்னோ கால யோக ஷோடச ஸ்ரீ பாலகணபதி பிரச்சோதயாத் அப்படி நீங்கள் வணங்க வேண்டும். உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை வணங்க வேண்டும். சந்தோஷமாக இருங்கள். வடக்கு தெற்கிலே தலை வைத்து படுக்கக்கூடாது, கிழக்கு மேற்கிலே படுக்க வேண்டும். உங்களுக்கு தேவையான அதிர்ஷ்டமான சிம்பல், பட்சி, மரம் இவைகளை குருவருளால் நேரம் வரும்போது உங்களுக்கு சொல்லித் தருவோம். அதுக்கு காலம் வரும். எல்லோருக்கும் சொல்லவும் முடியாது, மாட்டேன். ஓம்.